அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்கிருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் 2025. சனி பகவான் 13.7.2025 அன்று வக்கரகதியில் தான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய உள்ளார். மேலும் வக்கர நிவர்த்தி என்பது 28.11.2021 25 அன்று அவர் வக்கர நிவர்த்தியும் பெற உள்ளார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடையவர், தன குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்குரியவர் ஆவார். இவர் தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமாகிய மீனத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த பலன் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டம், அதாவது 4 மாத காலகட்டம், 15 நாட்கள், 138 நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் இரண்டு கூடையவர் ஆவார். ஸோ அவர் மூன்றாம் இடத்தில் இருப்பது, சனி பகவான் பொதுவாக மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது 3, 6, 11 போன்ற உபஜயஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்வது என்பது ஒரு அற்புதமான அமைப்பாகும். அந்த வகையில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பல பலன்களையே தருவார். இப்போது அதாவது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏழரை சனியிலிருந்து இந்த பிடியிலிருந்து விடுவிச்சு வந்திருக்கீங்க. ஆனாலும் சரியாக ஒரு குரோத் இல்லை அப்படிங்கிறக்கூடிய ஒரு காலகட்டமாக நீங்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி உங்களுடைய மேலும் மென்மேலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு வித்திடுவதாய் அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. மேலும் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான், அது மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், அதே பார்த்திங்கன்னா தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், உங்களுடைய இளைய சகோதர சொந்தங்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானமாகும். இந்த இடத்துல சனி பகவான் உங்களுடைய சஞ்சாரம் செய்யும்போது அவர் ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர். ஸோ நீங்கள் செய்கின்ற முயற்சிக்கு உங்களுக்கு வருவாய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் தனஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறார். அதனால் நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீர்களோ தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் நீங்கள் செய்கின்ற செயலுக்கு ஒரு பலன் இருக்கிறது என்பதை இதன் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் அவருடைய பார்வை, அதாவது சனி பகவானுடைய 3, 7 மற்றும் 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 5, 9 மற்றும் 12ஆம் இடங்கள் விழுவது ஒரு சிறப்பான அமைப்பாகும். ஸோ 5ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வைப்படும் பொழுது, அதாவது குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக அமைகிறது. அந்த மாதிரி நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகள், 5ஆம் இடம் என்பது உங்களுடைய புத்திரஸ்தானம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கிறது. ஸோ இந்த இடத்தை சனி பகவானுடைய பார்வைப்படுவதால் உங்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போன்று இந்த தருணத்தில் குழந்தை வரத்திற்காக, புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே இந்த ஒரு 138 டேஸில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ராமாட்டிக் ரிசல்ட் இருக்கும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு ட்ராமாட்டிக் ரிசல்ட்ஸ் காத்து கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் அவருடைய பார்வை பார்த்திங்கன்னா சமசப்தம பார்வையாக உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது ஒரு பாக்கியஸ்தானம். ஸோ சனி பகவான் 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்ப்பது என்பது ஒரு நல்ல அமைப்பாகும். இதன் ரீதியாக பல பாக்கிய மேன்மைகளை பெறுவீர்கள். உங்களுடைய தந்தை ரீதியான சில விஷயங்கள் வந்து பிணக்காக இருந்திருந்தால் அவை அனைத்தும் உங்களுக்கு களையப்படும். பொதுவாக உங்களுடைய இளைய சகோதரத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய உங்களுடைய அதாவது வந்து யங்கஸ்ட் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து அகலும். சொத்து, குறிப்பாக இந்த 9ஆம் இடம் பார்த்திங்கன்னா சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கு வந்து வந்து சேருவதற்கான வாய்ப்பு, அதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதே போன்று 9ஆம் இடம் என்பது ஒரு ட்ராவலை குறிக்கக்கூடிய, அதாவது ஸ்டடீஸ்க்காக, ஹையர் ஸ்டடீஸ்க்காக, அது ஆஃப்டர் the college ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக நீங்கள் வெளிநாடு போவதை குறிக்கக்கூடியது. ஸோ அந்த இடத்துல சனி பகவானுடைய பார்வை 3ஆம் இடத்துலேருந்து பதிவதால் நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் வந்து நீங்கள் தேர்ச்சி அடைவதற்கும், அதே போன்று நீங்கள் அப்ளை செய்திருக்கக்கூடிய ஒரு ஓவர்சீஸ் கன்சர்னில், அதாவது ஒரு ஃபாரின் கம்பெனிஸில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஊதியத்தில், நல்ல ஒரு ஊதியத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக அமையும். அதே போன்று அவருடைய 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் விழுவதால் இந்த 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம் என்று சொல்வார்கள். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு அது வந்து 12ஆம் இடம். ஸோ அந்த இடத்துல விழுவதால் உங்களுக்கு வந்து ஒரு நீண்ட நாட்களாக வைத்திருந்த ஒரு கோயிலுக்கு செல்ல வேண்டும், ஒரு யாத்திரை செல்ல வேண்டும் என்று எண்ணியிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வந்து ஒரு யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும். அதே போன்று வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய வாழ்கின்ற அன்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த தருணம் வந்து ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமையும். ஏனென்றால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா 9 மற்றும் 12ஆம் பாவத்துக்கு சனி பகவானுடைய பார்வை வக்கரம் பெற்று கிடைப்பதால் நீங்கள் நினைத்த விஷயங்கள் ஈடேறும். ஒரு மண்மனை வாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள். ஏன்னா அவருடைய பார்வை பார்த்திங்கன்னா 5ஆம் இடம், அதற்கு பார்த்திங்கன்னா 4ஆம் இடம் வந்து 12ஆம் இடமாக வருவதால், விரயமாக வருவதால் உங்களுக்கு வந்து அது ஒரு விரயம் செய்து நீங்கள் வந்து சில உங்களுடைய அதாவது ஒரு பிளேஸ், லிவிங் பிளேஸை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு லிவிங் பிளேஸை நீங்கள் வந்து வாங்குற மாதிரியான சேஞ்ச் பண்ணி வாங்குற மாதிரி, இல்லைன்னா உங்களோட ஒர்க்குக்கு ஃபீஸிபிலிட்டியாக பக்கத்திலே இருக்கிற மாதிரி நீங்கள் வேறு இடத்துக்கு நீங்கள் வந்து அதே சிட்டியில் வந்து வேறு இடத்திற்கு செல்லுற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு விஷயத்திற்காக இடம் மாறுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த மகர ராசி அன்பர்கள், இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க இதுக்கு முன்னாடி. இந்த ஏழரை சனியினுடைய எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா லாஸ்ட் 1.5 இயர்ஸ் டு 2 இயர்ஸாக வந்து அந்த மாதிரி பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து ட்ராவலிங், நீங்கள் வந்து ட்ராவலிங் கம்மியாக போகுது. நீங்கள் வந்து நியர்பையாகவே உங்களுக்கு அந்த ஒர்க்குக்கு வந்து நீங்கள் போயிட்டு வர மாதிரி அதுக்கான ஒரு ஃபீஸிபிலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் அமையும். ஸோ மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த பயிற்சி நிச்சயமாக அமையும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. பார்த்திங்கன்னா மேலும் வேறு ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். மிக்க நன்றி. வணக்கம்.